வணக்கம். சில கதைகளை நம்ம கேட்கும் போது சினிமா கதைகளை விட ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. ஆனால் உண்மையாலே நடந்த கதை, கேளுங்க. அம்பிகா. அம்பிகாவுக்கு பதினாலு வயசு. நம்ம திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். எயித் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க கணவர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். பதினெட்டு வயசாகும் போது அம்பிகாவுக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறந்துருச்சு. லைஃப் அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் அவங்க கணவருக்கு போலீஸில் பரேட் நடக்குது ரிப்பப்ளிக் டேக்காக. அந்த ஃபங்க்ஷனையும் அம்பிகா பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஃபங்க்ஷனெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்த நாள் வீட்டில் பேசும்போது அவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க, நேற்று ஃபங்க்ஷனில் நிறைய பேருக்கு நீங்கள் சல்யூட்டெல்லாம் அடிச்சிட்டு இருந்தீங்க, யார் அவங்கெல்லாம், உங்களை விட வயசில் கம்மியாக இருக்கிறவங்க மாதிரி இருந்தது அப்படின்னு அம்பிகா கேட்டாங்க. அவங்க கணவர் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறாங்க, வயசில் கம்மியாக இருந்தாலும் அவங்கெல்லாம் படித்த ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க, கிரேட் ஒன் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறாங்க அம்பிகாவுக்கு. அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அம்பிகாவுக்கு படிக்கணும்னு ஆசை. கணவர்கிட்ட சொல்கிறாங்க, எயித்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காங்க. அவங்க கணவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக படிக்கவும் வைக்கிறாங்க. டென்த்து பாஸ் பண்ணியாச்சு, டுவெல்த்தும் பாஸ் பண்ணியாச்சு, டிஸ்டன்ஸ் லேர்னிங்கில் டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அவங்க கணவர்கிட்ட எனக்கு ஐபிஎஸ் படிக்கணும், சேர்த்து விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கணவரும் சென்னையில் போய் ஒரு இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்து விட்டுட்டு தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு, குழந்தைகளை நான் கவனிச்சுக்கிறேன், நீ நல்லபடியாக படி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஊருக்கு வந்துட்டார். இப்போ அம்பிகா ஐபிஎஸ் எழுதுறாங்க. First attempt fail, second attempt fail, third attempt எழுதுறாங்க, அதுலேயும் ஃபெயில் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க கணவர் திரும்பி வந்தாங்க சென்னைக்கு கூப்பிட்டு போறக்கு. பரவாயில்ல, நீ முயற்சி பண்ணுன, கிடைக்கல, ஆனால் நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள டீசெண்டான ஒரு ரேங்கிங் வந்துடுவேன், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னார். எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு அம்பிகா அவங்க கணவர்கிட்ட சொன்னாங்க, எனக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் கொடுங்க, இப்போ நான் பாஸ் ஆகலைன்னா வேற ஏதாவது ஜாபுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. ஃபோர்த் அட்டம்ப்ட் எழுதுறாங்க, எல்லாமே கிளியர். இப்போ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்னு எல்லா எக்ஸாமும் கிளியர் பண்ணி அம்பிகா அம்பிகா ஐபிஎஸ் ஆயிட்டாங்க. இப்போ மும்பையில் நார்த் ஃபோர் டிவிஷனில் டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருக்காங்க அம்பிகா. எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, கேட்கும் போதே மெய்சில் இருக்குது இல்லைங்களா? தன்னை பற்றி தெளிவுள்ளவர்கள் வேகமாக பேச மாட்டார்கள், உரத்த குரலில் விவாதிக்க மாட்டார்கள். நம்ம அம்பிகா ஐபிஎஸ் மேடம் மாதிரி நாலு வரிகளில் அழுத்தம் திருத்தமாக தன்னை பற்றி தன் விருப்பம் பற்றி விளக்கி சொல்லி விடுவார்கள். இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைப்பது ரெண்டு மாரல். ஒன்று, ஏக்கம். நமக்கு பிடிச்ச விஷயத்துக்கு வேண்டி நாம ஏங்கணும், அந்த இலக்கை அடைவதற்கு வேண்டி நாம ஏங்கணும். நம்ம ஏக்கம் உச்சிக்கு நகரும் போது அதை அடைவதற்குண்டான செயல் திட்டம் நமக்கு தெளிவாய் புலப்படும், நம்ம விருப்பம் பூர்த்தியாகும். இயக்கம்தான் வாழ்க்கை, ஆசைதான் செயல்.
செயலில் வெற்றி வேண்டுமெனில் ஆசையை தீவிரப்படுத்து. வெற்றியை நோக்கி நாம் பயணித்தோமா அல்லது வெற்றி நம்மை நோக்கி பயணித்ததா என்று தெரியாமலே வெற்றி நம்மிடம் வந்து சேரும். ரெண்டாவது மாரல், அக்கறை. கணவனுக்கு மனைவி மீதும் மனைவிக்கு கணவன் மீது இருக்கும் அக்கறை. அக்கறை என்பது வீட்டில் மனைவியிடமிருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் சிறப்பு, அதுதான் நியாயம். இங்கு நாம கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான நபர் அவங்க கணவர் தான். தன் மனைவியின் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு பக்க பலமா நின்று அவங்க எடுக்கிற முயற்சி தோல்வியில முடியும் போதும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் மறுபடி முயற்சி பண்ணுன்னு சொல்லி ஊக்கப்படுத்தி துணை நிற்கிறது சாதாரண விஷயம் அல்ல. மனைவியை முழுமையாய் உணர்வதுதான் அவள் மீது வைத்திருக்கிற அன்பு, அக்கறை. கணவன் பணத்தாலோ படிப்பாலோ மனைவி முன் உயர்வதில்லை. மனைவியின் எண்ணத்தை புரிந்து விருப்பத்தை செயல்பட வைக்கிற ஒரே பண்பால் அவளுள் உயர்ந்து நிற்கிறான். அந்த ஒரு துணிச்சலுக்காகத்தான் பாராட்டவும் படுகிறான். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவி பாரதியோட சிறப்பான வார்த்தைகளை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். பெண் அறத்தினை ஆண் மக்கள் வீரம்தான் பேணுமாயின் பிறகுரு தாழ்வில்லை. My name is Niyaz Baseer. Bye.